வீடியோ ஆன் பண்ணிட்டேன், வீடியோ ஆன் பண்ணிட்டேன். சொல்லு ஏதாச்சும்.
என்ன, திருவண்ணாமலைக்கு வந்திருக்கோம், இப்பதான் சாமி கும்பிட போறோம்.
ம் என்ன மணிக்கு கிளம்பி என்ன நேரத்தில் வந்து நின்றுட்டு இருக்கிறீங்க?
வந்துட்டோம். ஆனா அங்க இங்கன்னு சுத்திட்டு இப்பதான் போயிட்டு.
ஆனால் நல்ல கூட்டம் இல்லை இன்னைக்கு. பாரு எவ்வளோ கூட்டமாக இருக்குதுட்டு.
சண்டே நல்ல கூட்டம்.
ம் யார் யாரெல்லாம் வந்தீங்க? எங்க நான் தெரிய மாட்டேங்கிறேன், நான் தெரிய மாட்டேங்கிறேன்.
ஆ வா, இந்த பக்கம் வா. ம், இப்போ எந்த கோபுரம் இது? திருமஞ்சனம் கோபுரமா?
கோபுரமா?
ஆ, என்ன திருமஞ்சள் மஞ்சளமா என்னமோ போட்டிருந்தது.
சரி வா சாமி பார்க்க.
ஆ, இப்போ வந்து திரு என்னமோ ராஜகோபுரத்துக்கு போகணும்னு சொன்னாங்க.
ஆல்ரெடி நம்ம கூட வந்தவங்களாம் இங்கே கிளம்பிட்டாங்க, நாம மட்டும்தான் இருக்கிறோம்.
ஆமாம். ம், வாங்க போகலாம்.
சரி வாங்க வாங்க போகலாம்.
இது ராஜகோபுரமா? சூப்பராக இருக்கு. ஏ, இது ராஜகோபுரம் நல்லா இருக்கு.
அது எதுன்னுவே புரிஞ்சு மாட்டேங்குது.
இதுதான் இந்த வழியாக தான் போகணும் போல இருக்கு. இங்கே நில்லு. ம், அல்ல, ஓம் சக்தி பக்தர்கள் அதிகமாக இருக்காங்க. ஆமாம், இந்த பொட்டு எங்கே வச்ச?
அங்கெல்லாம் வந்து வைக்கிறாங்க பத்து ரூபாய்.
பத்து ரூபாவா? எல்லாமே காசு தான், காசு தான்.
ஆமா, இங்க எது வந்தாலும் காசு தான். ஒன்றும் காசு நம்ம கொடுக்கணும், இல்லைன்னா ஏதாச்சும் ஒண்ணு பண்ணணும்.
ஆ, நல்லா இருக்கு. ஆ, ஓம் சக்தி பக்தர்கள் அதிகமாக இருக்காங்க.
சாமி பார்த்துட்டு
தை மாதம் வருது இல்லை, அதுதான். வா வா, பார்க்கலாம் பார்க்கலாம்.
இப்படி போய்கிட்டே இருந்தீங்கன்னா வண்டி. அட பாவி, நான் இந்த பக்கம் வந்தா நீ அந்த பக்கம் போற, நான் இந்த பக்கம் வந்தா நீ இந்த பக்கம் போற.
யானை துரத்துற மாதிரி ஜிக்ஜா போட்டு அப்படியே வளைஞ்சு வளைஞ்சு போயிடும்.
இப்படியே இருந்தா என்ன பண்றது? நம்ம ஊர் ஆடு திருவிழா மாதிரி அவங்களே நம்மளை கூட்டிட்டு போயிடுறாங்க. அவ்வளோ கூட்டம் இருக்குது. ராஜகோபுரம் பாரு எவ்வளோ கம்பீரமா இருக்குது.
ஆமா, வாங்க வாங்க போலாம்.
பிரசாதம் கொடுப்பாங்களா?
தெரியல, உள்ள போனாதான் தெரியும்.
முதல்ல சாமி கும்பிடுவோம். வந்த வேலையை பார்க்கறது இல்லை, மற்ற எல்லா வேலையும் பார்க்கறது.
பசிக்குது.
ஆன் பண்ணிட்டு கொடுக்கலையா நீ?
அதெல்லாம் பாக்குறது இல்லை நீ.
ஆமா, எனக்கு என் ஃபோனை பத்தி தான் தெரியும்.
ஆ,
இப்பதான் பாரு டைம் ஓடுது.
இதுதான் ராஜகோபுரம். கம்பீரமா இருக்கு. இங்க இருந்து நேரா வீடியோ எடுக்கலாம். ஆனா அங்கெல்லாம் வேலை நடந்துட்டு இருக்கிறதுனால
ஆமா,
சூப்பரா இருக்குல்ல?
நல்ல கூட்டம் இருக்குது. முன்னாடி எதிர்பாலே வர்ற மாதிரி இருக்குது பாரு, எல்லாம் அடைச்சிட்டாங்க.
நல்லா வேலை நடக்குது. உள்ள போலாமா?
போலாம் போலாம்.
காலையில் நேரங்கிறதுனால நல்ல கிளைமேட்டெல்லாம் சூப்பராக இருந்தது. இப்போ இந்த கியூவில் நின்று ரெண்டு மணி நேரம் காத்திருந்து போனோம். சுற்று சுற்றுன்னு ஒரு கோயிலையே சுற்றிட்டோம். அந்த அளவுக்கு வந்து நடந்தே போயிட்டு இருந்தோம். அவ்வளோ கூட்டம். எல்லாம் ஓம் சக்தி பக்தர்கள் நிறைய வந்திருந்தாங்க. ஆனால் அந்த திருவண்ணாமலை அந்த தெப்பக்குளமும் அந்த நாலா பக்கம் கோபுரமும் பார்க்கும்போது அவ்வளோ அற்புதமாக இருந்தது. எவ்வளோ பச்சை ப்ளூ அப்படிங்கிற கலரில் இருக்குது பாருங்கள். எல்லாம் அந்த கோயில் அந்த கோபுரத்தை பற்றியும் அந்த கோயில் பற்றியும் பேசிக்கிட்டே வந்தாங்க. அப்புறம் கோயிலுக்கு போகும்போது இன்னொரு விஐபியும் வந்துட்டாங்க. அவங்களையும் நான் வந்து இந்த இதில் காமிச்சிருக்கேன் பாருங்கள். அப்புறம் நம்ம அண்ணாமலையார் தரிசனம் பண்ணிவிட்டு அந்த கோபுரம் பாருங்கள், வரிசையாக ஒன்று ரெண்டு மூணுன்ட்டு அப்படியே பார்க்கவே அவ்வளோ அற்புதமாக இருக்குது.
அந்த நரசிம்மர் போனால் காலையில் வந்து எட்டு மணிக்கெல்லாம் போனேன். நைட்டு ஆறு மணிக்குள்ளே க்ளோஸ் பண்ணிடுவோம். ஆறு மணி மேலே அலோடு ஃபாரஸ்ட்
ஒவ்வொரு கோயிலுக்கு வந்து நம்ம நினச்சதுமே போக முடியாது. கடவுள் நமக்கு அருள் கொடுத்தா மட்டும்தான் நம்ம போக முடியும்.
போய் ஆ அது உள்ளே போகணும். அது கா நைட் எட்டுக்குள்ளே போயிடும்.
இப்போ உள்ளே போய் தரிசனம் பண்ணுறதுக்கு போயிட்டோம். இது வரைக்கும் வெளியில் மட்டும் வீடியோ எடுத்தோம். உள்ளே வந்து கேமரா அலோடு இல்லைன்னு எல்லாத்துக்கும் தெரியும். இப்போ வெளியே சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டோம். வந்துட்டு பார்த்துட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா பிரேமலதா அவங்க வந்திருந்தாங்க. அப்புறம் அவங்கள பார்க்கணுன்ட்டு நாம் கியூவில் நின்றுட்டு இருக்கும்போது எப்படியோ ஒன்று அடித்து பிடிச்சி முன்னாடி ஓடினோம். சந்து கரெக்டாக அவங்க போகிற இடத்துல அந்த இடத்துல பேட்டி கொடுத்துட்ருந்தாங்க. கரெக்டாக நாங்கள் கிராஸ் பண்ணுற இடத்துலையே அவங்க வந்து பேட்டி கொடுத்துட்ருந்தாங்க. அதனால் நாங்களும் அந்த கேட்டு வழியாக வெளியில் போய் அவங்களை கூட நின்று வீடியோ எடுத்துக்கிட்டோம், ஃபோட்டோவும் எடுத்துக்கிட்டோம். ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம், அவங்க பேட்டி கொடுக்குறதெல்லாம் வீடியோ எடுத்தோம். எல்லா தரிசனமும் சூப்பராக இருந்தது. இவங்களையும் பார்த்தா சந்தோஷம்.